உடலையும் மனதையும் பக்குவப்படுத்துதல் எப்படி? ஆன்மீகத்தில் மனதை ஒருங்கிணைப்பது மற்றும் உடலை பக்குவப்படுத்துவதற்கான பயிற்சிகள் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இது முறையான பயிற்சி என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? மனித உடலில் ஆன்மீக பயிற்சியையும் மனதையும் உடலையும் உடனே சரி செய்து விட முடியாது. ஏனென்றால் நாம் அனைவருமே சிறு குழந்தையில் இருந்து இன்றைய வரைக்கும் உடலுக்கு தேவையான உணவுகளை சாப்பிடவில்லை. அதேபோல் மனதிற்கும் முறையான பயிற்சி என்பதை எடுத்து வரவில்லை. இப்படி இருக்கும்போது உடனே ஆன்மீக பயிற்சி உடலிலும் மனதிலும் பக்குவம் அடைதல் நாம் உடலில் மேற்கொள்ளும் போது இதில் முதலில் உணவில் மாற்றம் செய்ய வேண்டும். உடலில் உள்ள நோய்களை சரி செய்ய வேண்டும். இதனை எப்படி சரி செய்வது? முதலில் நோய்களில் இருந்து உடலை சரி செய்து பக்குவப்படுத்த வேண்டும். அது எப்படி என்றால் பஞ்ச மூலிகை கொண்டு தேகத்தை சுத்தம் செய்யலாம். அப்பொழுது தேகமானது சுத்தமாக மாறும். அது என்னவென்றால் தூதுவளை, வல்லாரை, புளியாரை, முசுமுசுக்கை, கரிசாலை இந்த ஐந்து மூலிகைகள் தெய்வ மூலிகையாக கூறப்படுகிறது. இந்த ஐந்து மூலிகைகளும் தேகத்தை சுத்தப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாமல் மனதையும் சுத்தப்படுத்த பயன்படுகிறது. ஆன்மாவையும் மனதையும் ஒருங்கிணைத்து இறைநிலைக்கு கொண்டு செல்ல பயன்படும் ஒரு மூலிகை கரிசாலை. கரிசாலை மூலிகையை உட்கொள்வதால் நம் உடலில் ஆயிரத்தி இருநூற்றுக்கும் மேல் உள்ள நோய்களை தீர்க்க வல்லது. இது மனித தேகத்தை சுத்தப்படுத்துகிறது. அதேபோல் உடல் சூட்டினையும் சமன்படுத்தி ஒரே சீராக வைத்து கொள்ளவும் இந்த மூலிகை பயன்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஆன்மா இடத்தும் அந்த ஒளிக்கிணையான உடலின் சூட்டை தாங்கக்கூடிய சக்தியை தருகிறது. எனவே உணவில் நமது உடலுக்கு தேவையான ஆற்றலை தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் நாவின் சுவைக்கு ஏற்பவும் ஆசை கொண்டு தேவையற்ற உணவுகளை எடுத்துக்கொள்வது உடலை பாதிக்கும். உணவை சரியான முறையில் உட்கொண்டு உடலை பக்குவப்படுத்தினால் மனம் தானாக பக்குவமடைய ஆரம்பிக்கும்.
மனதுக்கு சில பயிற்சிகள் உண்டு. அதனை மேற்கொண்டு மனதை பக்குவப்படுத்தலாம். அப்படி பயிற்சி செய்ய வேண்டுமெனில் நமது மனதில் பணிவு, தயவு, கருணை, இரக்கம், அன்பு ஏற்பட வேண்டும். இதுதான் மனப்பயிற்சி. இதை நம் வாழ்வில் செயல்படுத்தி பார்த்தால் மட்டுமே மனம் பக்குவம் அடையும். கெட்ட எண்ணங்களை நம் மனதில் தீய எண்ணங்களாகவும் உள்ள அதன் பதிவுகளையும் அழிக்க தாமரை முத்திரையை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த முத்திரையை தினமும் இருபது நிமிடங்கள் வீதம் நாற்பத்தி எட்டு தினங்கள் தொடர்ந்து செய்தால் மனதில் ஏற்படும் மாற்றத்தை தாங்களாகவே உணர முடியும். உங்கள் மனம் அறவழியும் தர்ம வழியிலும் பயணப்பட்டு கொண்டு இருக்கும்போது அப்பொழுது இந்த முத்திரையை பயன்படுத்தினால் தேவையற்ற எண்ணங்களையும் ஆசைகளையும் தானாகவே மனமானது அழித்துவிடும். அப்பொழுது பணிவு, தயவு, கருணை, இரக்கம், அன்பு ஆகியவை பிற உயிர்களிடத்தும் தானாகவே ஏற்படுகிறது.